சமாதானம். நாம் அனைவரும் அதை பற்றி பேசுகிறோம். நாம் அனைவரும் அதை விரும்புகிறோம். ஆனால் அது என்ன? இது வெறும் வார்த்தையோ அல்லது ஒரு சின்னமோ அல்ல. சமாதானம் என்பது ஓர் புன்னகை. சமாதானம் என்பது கருணையுடனான ஒரு பார்வை. இங்குதான் எமது இதயங்களும் செயலும் ஒன்றிணைகின்றன. சமாதானம் ஒரு தெரிவு என்பதுடன் ஒவ்வொருவருக்கும் அவரவர் விருப்பத்திற்கான உரிமை உண்டு என்பதை ஒப்புக்கொள்வது. சமாதானம் என்பது சுதந்திரம். சமாதானம் என்பது சமத்துவம். நாம் எங்கிருந்து வருகிறோம் அல்லது நாம் எதை நம்புகிறோம் என்பதை பொருட்படுத்தாமல் அது ஓர் மரியாதை. வேறுபாடுகளை மதிப்பது, புதியவற்றை மதிப்பது, பழையவற்றை மதிப்பது. நாம் எப்போதாவது சமாதானத்தை கண்டடைவோமா? நிச்சயமாக. அது ஏற்கனவே நமக்குள்தான் இருக்கிறது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் பகிர்வதுதான். நாம் விரும்பும் சமாதானமாக நாமே இருப்போம்.